நன்றி நன்றி நன்றி. பலத்த கைதட்டலை கொடுத்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கண்ணே, இது வந்து சிகரம் ஸ்பெஷல் ஆட்டம்.
ஆமா,
இது சிகரம் அருண் ஸ்பெஷல் ஆட்டம். இந்த ஆட்டம்.
கலைஞர் யாரும் கலந்து போக வேண்டாம், அப்படியே ரெடியா நில்லுங்க. அதே இடத்துல அப்படியே நில்லுங்க. அப்படியே அப்படியே உட்காந்துக்கலாம். அதான் அந்த இடத்துல அப்படியே கலைஞர்கள் உட்காந்துக்குங்க.
அதாவது இடம் கொஞ்சம் பற்றாக்குறையா போச்சு, கலைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. இருந்தாலும் இந்த நெரிசலில், இத்தனை ஹீட்டில், இந்த வெப்பத்தில் அவங்க இவ்வளவு அருமையாக ஆடிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கணும். அவங்க அதுலேயும் புதிய கலைஞர்கள், இளம் கலைஞர்கள், குழந்தை கலைஞர்கள் என்று சுமார் ஒரு இருபத்தஞ்சு பேர் இந்த நல்லாம்பாளையம் ஊருக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் அவங்க இந்த ஒயிலாட்ட கலையை கற்று இன்று அவங்களுக்கு ஒரு புதிய அரங்கேற்றமாக இந்த மேடை அமர்ந்திருக்கிறது அமைந்திருக்கிறது. நாங்கள் இந்த நல்லாம்பாளையத்தில் நான்காவது முறையாக நாங்கள் இங்கே ஃபங்க்ஷன் பண்ணுறோம். அப்போ இந்த கூட்டம் அப்படியே ரசிகர்கள் கூட்டம் எங்களுக்காக, சிகரம் கலைக்குழுவுக்காக எப்பவுமே இந்த நல்லாம்பாளையத்தில் இருக்குது. நல்லாம்பாளையம் ஒரு நல்லவர்கள் வாழும், நல்லோர்கள் வாழும் ஊர். நல்லாம்பாளையத்துக்கு நிறைய பெருமைகள் இருக்குது, நிறைய கோவில்கள் இருக்குது, நிறைய கலாச்சார பழைய பல ஊர்களிலிருந்து வந்தவங்களும் இந்த ஊரில் இருக்காங்க, பழமை வாய்ந்தவங்களும் இந்த ஊரில் இருக்காங்க. இந்த நல்லாம்பாளையம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஊர். அதே மாதிரி சாதி, மத, இனம், ம மொழி வேறுபாடுகளை கடந்து அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வாழும் ஊர் இந்த நல்லாம்பாளையம். அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு,
சுருக்கமா சொல்ல போனாங்க, நல்லோர்கள் வாழும் நல்லாம்பாளையம்.
ஊர் பேர்லேயே அந்த ஊர் மக்களுடைய எண்ணங்கள் குடியிருக்கும்பாங்க. அதை போல நல்லவர்கள் வாழும் ஊர் நல்லாம்பாளையம்.
உண்மை உண்மை.
ஊருக்கு தகுந்த மாதிரி நல்லவர்கள் வாழும் ஊர் நல்லாம்பாளையம். இன்னைக்கு டிவியில் எத்தனையோ நாடகங்களையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்க. என்ன நாடகம் போச்சோ, எந்த நிகழ்ச்சியில் நின்றுச்சோ தெரியலையே. நாளைக்கு உன்னை அவன் என்னானா இவன் என்ன பண்ணா அப்படிங்கிறது மனசுக்குள்ள ஓடு. அதாவது சினிமா, நாடகம், அதையும் தாண்டி இப்போ செல்போன், செல்போன்லேயே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், இது அந்த மாதிரி பல விஷயங்கள் செல்போனில் வந்துருச்சு. ஒரு செல்போன்லேயும் யூடியூப்பு, சினிமா பாடல்கள், செய்திகள், இப்படி எத்தனையோ அத்தனை நிகழ்வுகளும் ஒரு செல்போனுக்குள்ள வந்துருச்சு. செல்போன் பார்த்துட்டு பேசிட்டு நாம் குடும்பத்தில் உள்ளவங்களே தெரியறது இல்லைங்க. ஒரு வீட்டுக்கு இருக்கிறவங்களே மறந்துடுறோம். அவ்வளவு ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கு. அப்போ என்னன்னா நம்ம இந்த செல்போனை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இன்னைக்கு குழந்தைங்க செல்போன் இருந்தால் தான் சாப்பிடுது, செல்போன் இருந்தால் தான் சிரிக்குது, செல்போன் இருந்தால் தான் அழுகாமல் இருக்குது. அந்த மாதிரி நிலை வந்துருச்சு. அதனால் இந்த செல்போனை கொஞ்சம் குறைச்சி மக்களோட நம்ம முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க கூட பேசுங்க, அண்ணன் தங்கச்சி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட பேசுங்க, பழகுங்க. ஊரில் உள்ளவங்க கூட எல்லாத்துக்கும் கூட பேசி பழகுங்க. மீண்டும் பழமை பல பழைய கலாச்சாரத்துக்கு வாங்க, பண்பாட்டை மறக்காதீங்க, கலைகளை வளர்த்துங்க, கலாச்சாரத்தை பெருக்குங்க. நன்றி நன்றி.
அண்ணா ரவீனா, அதை வந்து இந்த ஊருக்கு நம்ம வந்து கலாச்சாரத்தை வளர்த்துன்னு சொல்லவே போக முடியாது. ஏன்னு கேளுங்க, இப்ப வந்து நம்ம ஒயிலாட்டம் ஆரம்பிக்கும் போது ஒரு இருபத்தஞ்சு கலைஞர்களை வந்து அறிமுகப்படுத்தணும், புதுசா அரங்கேற்ற காணறாங்கன்னு. ஆனா இவங்க ஆடும்போது யாராவது சொல்ல முடியுமா?
ஒருத்தருமே புது கலைஞர் இல்லை. நானே கவனிச்சேன்.
கண்டிப்பாங்க.
அதாவது நம்ம பழைய கலைஞர்கள் கூட கொஞ்சம் அப்படி பார்த்தாங்க யோசிச்சு, அந்த உள்ள இருந்த அந்த புதிய கலைஞர்கள் வந்து அப்படியே சும்மா ரொம்ப கால எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரி அருமையா ஆடுறாங்க.
ஆமாங்கண்ணா, கண்டுபிடிக்கவே முடியலைங்க.
கண்டுபிடிக்க முடியல உண்மையாமே. அதாவது புதிய கலைஞர்களுக்கு வந்து பழைய அதாவது அனுபவம் வாய்ந்த கலைஞர்களோட ஈக்குவலாக ஆடுறாங்க. சரி சார்.
அவ்வளோ சிறப்பாக பயிற்சி விட்டுருக்காங்கன்னா அதே மாதிரிங்க அவ்வளோ சிறப்பாக பயிற்சியும் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் இந்த நேரத்துல. கத்து கொடுத்தவங்களுக்கும் சரி, கத்துட்டவங்களுக்கும் சரிங்க.
ஆமாங்க,
உண்மையாலுமே ஏன்னா பார்வையாளர்களுக்கும் கூட தெரியாது. ஆனா நம்ம பல நிகழ்ச்சிகள் போய் பார்த்துருக்கிறோம், பங்கேற்றிருக்கிறோம். நம்மளுக்கு தெரியும் புதுசா ஆடுறது பழசா ஆடுறவங்களோட வித்தியாசம். ஆனா இதுல கண்டுபிடிக்கவே முடியல. உண்மையா அந்த அளவுக்கு அவங்க பயிற்சி கொண்டிருக்காங்க மிக குறுகிய காலத்துல.
கண்டுபிடிக்க அது அது வந்து உண்மையாகவே ஒரு திறமைக்கு தான் நம்ம அது அவங்களுடைய திறமை. அதே மாதிரி இந்த கலைஞர்கள் வந்து என்றைக்குமே இந்த கற்றுக் கொடுத்த வாத்தியாரை மறக்கக்கூடாது.
மண் வளம்னா திறமையை விட மண் வளம்.
குரு, ஆமாம், குருவை மறக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நம்ம இந்த கலையை கொடுத்த கலைமகளை மறக்கக்கூடாது, கணபதியை மறக்கக்கூடாது, நடராஜரை, இவங்களையெல்லாம் வழிபடணும். இந்த கலைஞர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் நடராஜர், கலைமகள், கணபதி. அது இதெல்லாம் மறக்கக்கூடாது. அதே மாதிரி குருவை, மெயினாக குருவை மறக்கக்கூடாது. ஆசிரியர்கள் தான் நமக்கு எல்லா கலையும் முதற்கொண்டு கல்வி முதற்கொண்டு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். தாய், தந்தை, குரு, தெய்வம். தாய் தந்தைக்கு அடுத்தது நமக்கு குரு தான். குரு தான் நமக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறது, எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கறது, கலையை கற்றுக் கொடுக்கறது எல்லாமே குரு தான். குருவை மறக்காம இருக்கு.
ஆமாங்க ரவீனா, ஒரு நல்ல விதை எப்பவும் ஒரு பெரிய விருட்சத்தை உண்டாக்கும். அந்த விருட்சம் வந்து நிறைய விதைகளை கொடுக்கும். இன்னும் பல நல்ல வளமான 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 நாட்டை உருவாக்கவும், காற்றை கொடுக்கவும், வாழ வைக்கவும் அந்த விருட்சம் வந்து பயன்படும். அந்த ஒரு விதை இப்ப நல்ல மரத்துல விதைச்சோம்னா அது பல நூறு விதை கிடைக்கிறது உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நல்லா நஞ்சைகொண்டபுதில் கலந்துருக்கும் போது திருநெல்வேலி செல்வி அக்கா வந்து கற்றுட்டு வந்தாங்க. அவங்க அவங்க கூட கற்றுக்கிட்டவங்க எல்லாரும் சேர்ந்து இங்கே ஒரு ஒரு குழுவை வந்து உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வந்து பழகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இங்கேருந்து தனாஸ்ரீ, விஜய் விஜய் அக்கா அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் மலை மரங்கேற்றத்தில் வந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு வந்து அந்த விதையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மரத்தை விருட்சத்தை வந்து உண்டாக்கி இருக்கு. அந்த பெருமை வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக போய் சேரும்.
நிச்சயமா நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லாமலையத்து கலைஞர்களுக்கு வந்து கண்டிப்பாக போய் சேரும்.
ஆமாங்க. ஏன்னா இந்த கலைஞர்கள் நாங்க வந்து என்ன சொல்றதுன்னா விதையெல்லாம் விருட்சம். ஆமாங்க. அது அது வந்து அது இந்த அருண் ஆறுசாமி அவர்கள் கொடுத்த என்ன சொல்றது ஒரு காணிக்கைன்னு சொல்றதா இல்ல அவருடைய அவர் ஊத்துற தண்ணீரா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆ அப்படி இல்லைங்க.
அதாவது ஒரு விருட்சம் வளரணும்னா நீர் ஊற்றணும். அந்த நீர் மாதிரி இவர் ஆசிரியர் வந்து அருமையா அவங்களை எல்லாம்
ஆனால் அதை வந்து விதையை தேர்ந்தெடுக்கிறது, நல்ல நிலத்துல விதைக்கிறது, அதுக்கப்புறம் தான் நீர் ஊட்டுறதுங்கன்னா நல்ல விதைகள் வந்து நம்ம கண்டே கொடுத்தது வந்து இந்த நல்லாமலை மண்ணுங்க. நல்ல மண்ணும் இந்த மண்ணுங்க.
இந்த விதைகள்.
அதனால கண்டிப்பா வந்து மழை.
எனவே ரசிக பெருமக்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த எங்களது சிகரம் ஒயிலாட்ட குழுவின் ஒயிலாட்ட கலை நிகழ்ச்சிக்கு உங்களது பேராதரவினை தருமாறு உங்களை எல்லாம் சிரம் தாழ்த்திக்காரம் கூப்பி வேண்டி விரும்பி சிகரம் ஒயிலாட்ட கலைக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொண்டு தொடர்ந்து எங்களது ஆட்டம் இந்த குச்சி ஆட்டத்தில் நிறைவாட்டம் முடிந்தது பிறகு பிறகு பிற்பாடு லெசி மாட்டம் நடைபெறும். அதாவது சலங்கை மாட்டிய குச்சியில் லெசி மாட்டம் நடைபெறும். Hello hello hello
Hello hello.
ready ready.